இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தீவிர கவனம் செலுத்தி வரும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது.
நம்மள நம்ம செயல்பாட்டை நம்பி நம்மளோட சில பேர் வரலாம் இல்லையா? அதுக்கான அரசியல் சூழல் உருவாகலாம் இல்லையா? அப்படி வர்றவங்களையும் நாம அன்போட அரவணைக்கணும் இல்லையா? அதனால நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்களிப்பு தந்து அதிகார பகிர்வு செய்யப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புதிய அரசியல் களத்தின் புத்தாண்டு, A new year of a new political field.
தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய பிறகு விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதல் கூட்டத்தில் கூட்டணி குறித்து அதன் தலைவர் விஜய் பேசியதுதான் இது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஓராண்டு மட்டுமே உள்ள நிலையில் அரசியல் களம் சூடுபறக்க தொடங்கியுள்ளது. ஏற்கனவே உள்ள கூட்டணியோடு ஆளும் திமுக களத்தில் உள்ள நிலையில் வலுவான கூட்டணி அமைப்போம் என முன்னாள் ஆளுங்கட்சியான அதிமுக கூறி வருகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலே இலக்கு என கூறி களத்திற்கு வந்துள்ளார் நடிகர் விஜய். தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோருடன் ஆலோசித்த விஜய் கட்சியின் உட்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணியில் தீவிரம் காட்டி வருகிறார். இந்நிலையில் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சித் தலைவர் முஸ்தபா, தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனாவை சந்தித்து தங்கள் கட்சியின் ஆதரவை தெரிவித்துள்ளார். அப்போது சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணியில் இடம்பெறுவது குறித்தும் ஆலோசித்துள்ளனர்.
வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் பாதுகாவலர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் அவருக்கு வந்து ஆதரவு தெரிவித்து அவருக்கு வந்து இஸ்லாமிய மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கையில வாக்கு சேகரிக்கணும்னு நாங்கள் முடிவு செஞ்சோம். தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்தில் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியும் மக்களால் வரவேற்கக்கூடிய தலைவரும் விஜய் அவர்கள் இருக்கிறாரு. அவர் கண்டிப்பாக பாசிச பாஜகவை எதிர்ப்பார் என்ற நம்பிக்கையில இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்தவ மக்களும் அவருக்கு வாக்களிப்பாங்கன்னு நான் சொல்றேன்.
திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் என பல்முனை போட்டியை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் சந்திக்க உள்ளது.